தருமபுரிய ஒரு கூட்டத்தில் அன்புமணி பேசியது நீங்கள் அந்த மண்டபத்தில் கைலாச மண்டபத்தில் நீங்கள் கேள்வி கேட்டீர்கள் இதே கேள்வியை கேட்டீர்கள் அதற்கு வியாழக்கிழமை பதில் சொல்லுகிறேன் என்று சொன்னேன் என்று பதில் சொல்லுகிறேன் இனிப்பை தவிர்த்து இனிப்பு ஸ்வீட் இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்து மருந்தைதான் மருந்தை பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது சொல்லப்போனால் தவறு செய்தது அன்புமணி அல்ல அன்புமணியை முப்பத்தைந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தகவல் செய்துவிட்டேன் என்ன தகவல் செய்தேன் என கேள்வி கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் தாட்டி அனுதாபத்தை பெற முயற்சிக்கிறார் நாம் அதற்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும் அன்புமணிதான் தவறு செய்தவர் தவறான ஆட்டத்தை துவைக்கி முதலில் அடித்து ஆட ஆரம்பித்தது அன்புமணிதான் ஏதோ நான் போகிற பொட்டில் சும்மா சொல்லிவிட்டு போகவில்லை ஆதாரத்தோடு இன்று ஒளிவு மறைவின்றி நடந்ததை அப்படியே வெளிப்படுத்து இல்லை பாண்டி பொதுக்குழுவில் என்ன நடந்தது நீங்களும் வந்திருந்தீர்கள் அந்த இடம் இல்லையாந்தியர்கள் உலகமே பார்த்து அதிர்ந்தது ஒட்டுமொத்த பொதுக்குழு பொது குழு கூட்டமும் ஊடக நீங்களும் சேர்ந்து அதிர்ச்சிக்குள்ளானீர்கள் மேடை நாகரிகமும் அவரது சபை நாகரிகமும் எதையும் கடைபிடிக்காமல் எழுத்தேன் கவித்தேன் என பொது வெளியில் அநாகரீகமாக நடந்து கொண்டது யார் நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன் முகந்தனை இளைஞரணி செயலாளர் என்று வீட்டில் எனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்புமணிக்கு உதவியாகவும் இருக்க முகந்தனை நியமனம் செய்தேன் சுவற்றில் வீசிய பந்து சுவற்றில் வீசிய பந்து திரும்புவது போல உடனே மேடையிலேயே மறுப்பு தெரிவித்தது சரியான செயலா மேடையில் மேடை நாகரிகம் கருதாமல் அனைவரின் முன்பும் காலை ஆட்டிக்கொண்டிருந்தது சரியான செயலா மைக்கை தூக்கி என் தலையில் போராட்ட குறையாக டேபிளில் வீசியது சரியான செயலா நான் அரியூரில் அலுவலகம் திறந்திருக்கிறேன் நீங்கள் அங்கே வந்து இனி என்னை பார்க்கலாம் என்பது சரியான செயலா தொடர்பு தொலைபேசி எண்ணையும் கொடுத்தது சரியான செயலா நான்கு சுவற்றுக்குள் பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்தது யார் அழகான ஆளுவேர கண்ணாடி அழகான ஆளு கண்ணாடி என்ற கட்சியை ஒரே நொடியில் உடைத்து நொறிக்கேது யார்